முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையானது சூரியனைப் போல அதிர்ஷ்டம் அடித்து பிரகாசிக்கப் போகிறது. சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றுவார். சூரியன் சிம்ம ராசியின் அதிபதியாக இருக்கிறார். சூரியன் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். தற்பொழுது சூரியன் சனி பகவானின் கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு சூரியன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மீன ராசியின் அதிபதி குரு பகவான். மீன ராசிக்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியானது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் அளிக்க இருக்கிறது. இதனால் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்படுவதோடு சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது மீன ராசிக்கு செல்லும் சூரியனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டம் அடிக்க போகும், வாழ்க்கை பிரகாசிக்க போகும் அந்த முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியின் நான்காவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களின் நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நிதி பற்றாக்குறை காரணமாக பலவிதமான பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தனுசு ராசி அன்பர்களை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்து விட்டது. பல வழிகளிலிருந்து உங்களை பணமானது கோடி கோடியாய் தேடி வர இருக்கிறது. சிலருக்கு இந்த நேரத்தில் புதிய வாகனத்தை வாங்கும் வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பல வருடங்களாகவே வாகனம் வாங்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கனவாகவே இருந்து கொண்டு இருந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு பிடித்த அந்த வாகனத்தை வாங்க வேண்டும். இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. அதை வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்துவிட்டது. பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய பரம்பரை சொத்து மூலமாக உங்களது சொந்த தொழிலை மேலும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் நல்ல ஒரு மதிப்பெண்களை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய தாய் உடனான உறவு வழக்கத்தை விட இந்த நேரத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது.
சூரியனின் ஆசியால் உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் தலைமை பண்பு அதிகரிக்க போகிறது. எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. வெற்றியை தவிர வேற ஒரு பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, அது பொன்னாக போகிறது. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட வருடங்களாகவே பலவிதமான அதாவது பண சுமை, கடன் சுமையால் பல கஷ்டங்களை சொந்த பந்தமுடன் நண்பர்களுடன் அசிங்கத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டு வந்திருப்பீங்க. தற்பொழுது அது அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி ஒன்று வர இருக்கிறது. மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. நம்ம வாழ்க்கை இப்படி மாறும் என்பதை நீங்களே வந்து கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்பட இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், பிரகாசிக்க போகும் இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். தன்னம்பிக்கை இல்லாமல் பல செயல்களை தொடங்காமலே நீங்கள் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாமல் இருக்கும் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் ஒன்று தேடி வர இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். நீண்ட நாள் உங்களுடைய கடின உழைப்பிற்கான அனைத்து பலன்களையும் நீங்கள் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். பல நாட்களாக பல வருடங்களாக பலவிதமான கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த முயற்சிக்கான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு மீன ராசி அன்பர்களை உங்களுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. கூட்டு தொழில் செய்து வரும் உங்களுடைய சொந்த பந்தம் இல்லையென்றால் அண்ணன் தம்பியுடன் கூட்டு தொழில் செய்து வரும் மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, திடீரென இந்த லாபமானது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. இந்த லாபம் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தங்களே இவெல்லாம் என்னத்த வாழ்க்கையில முன்னேற போறான் அப்படின்னு உங்களை சொல்லியிருப்பாங்க கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ அவங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுடைய தொழில் காரணமாக உங்களது வாழ்க்கையானது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க இருக்கின்றனர். எவ்வளவோ கஷ்டங்களை நீங்க சந்தித்து வந்திருப்பீங்க, அதுவும் பல வருடங்களாகவே.
இப்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீரப்போகிறது. உங்கள் வாழ்க்கை இனிமேல் சூரியனை போல நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையானது சூரியனை போல பிரகாசிக்க போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். முக்கியமாக சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த கனவு நனவாக இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக மிகப்பெரிய அளவில் பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த பாராட்டும் நீங்கள் செய்த காரியமும் உங்களுக்கு, அதாவது பணிபுரியும் இடத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைக்கப் போகிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். அவ்வளவு நன்மைகள் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையானது அதிர்ஷ்டத்தை போல சூரியனை போல பிரகாசிக்க போகிறது. அவ்வளவு அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வாழ்க்கையை பிரகாசிக்க போகும் அந்த முதல் ராசி தனுஷ் ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, நம்ம வாழ்க்கையிலேயா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.